காதோரு லோலாக்கு கதை சொல்லுதடி, காத்தாடும் மேனாக்கு என பின்னேதடி, ஓ முகத்தை பார்க்கையில என் முகத்தை நான் மறந்தேன். காதோரு லோலாக்கு கதை சொல்லுதையா, காத்தாடும் மேனாக்கு என கொள்ளுதையா.
என்ன டீ புஷ்பா, காலையிலே பாட்டெல்லாம் பலமா இருக்க மாதிரி இருக்கு.
ஏங்க சொல்லுங்கங்க, ஒத்தையில கிடந்து வேலை பார்த்துட்டு இருக்கேனா, அதான் அலுப்பு தெரியாம இருக்கணுங்கிறக்காக பாட்டை பாடிட்டு கிடந்தேன். ஏங்க
ஏன் டீ குளிக்கிறதுக்கு தண்ணி எடுத்து வைக்க சொன்னோம்ல, தண்ணி எடுத்து வைக்கலையா? பாத்ரூம்ல போய் பார்த்துட்டு திரும்பி வாரேன்.
ஏங்க திரும்பி வரலைன்னா என்ன, ரெண்டு இடம் தண்ணியை மட்டும் குளிக்க வேண்டியதானே? எல்லா வேலையும் ஒத்தையில பார்க்க வேண்டியதா கிடக்குங்க. இந்த பிள்ளைகளும் ஒரு சமையல் வேலைக்கு ஒண்ணுக்கு ஒரு ஒத்தாசை பண்ண மாட்டேங்க. ரெண்டு நாளா உங்க கூட தானே கிடந்து துணி கடையில அலைஞ்சிட்டு இருந்தேன். கை கால ஒரே வலியா வலிக்குங்க. ராத்திரி எங்கிட்டு கிடந்து உறங்குனேன்னு கூட தெரிய மாட்டேங்க. அந்த ஆள இருக்கே என் உடம்பு.
ஏட்டி அதை சொல்லிட்டீன்னா நான் எடுத்து வச்சுக்கோம்ல, நீ எடுத்து வச்சிருப்பேன்னு நினச்சி நான் உள்ளே போய் பார்த்துட்டு திரும்பி வாரேன்.
எங்க மறந்துட்டேங்க. இருக்க ஒரு வேலை செஞ்சா பரவாயில்ல, இருக்க எல்லா வேலையும் என் தலையில இருந்துச்சுன்னா எப்படி ஞாபகம் இருக்கும்? மறந்துட்டேங்க.
சரி டீ விடு, நான் எடுத்து வச்சுக்கிடுதேன்.
ஏங்க குளிச்சுட்டு ஒரு நாலு முட்டை வாங்கிட்டு வரீங்களாங்க?
ஏன் டீ?
எங்க சோத்த பங்கி சாம்பார் வச்சாச்சு, இன்னும் கூட்டுக்கறியெல்லாம் வச்சுட்டு இருக்க முடியாதுங்க. ஒரு நாலு முட்டை வச்சிருந்த புளிச மாதிரி போட்டு வச்சிருந்த பிள்ளைகளை சாப்பிடும்ல, அதுக்கு தாங்க.
ஆ சரி டீ வாங்கிட்டு வரேன். ஏட்டி நேற்று கேட்கணும்னு நினச்சி இந்த மாப்பிள்ளையோட அம்மைக்கு என்னாச்சு? எப்பயும் போயிட்டு வரேன்னு சொன்னா ஊன்னாலும் சொல்லுவா. நேற்று என்னமோ மாதிரி மூஞ்சி இழுத்துட்டுல போனா பயமா கிடக்கா அவ வீட்டில் பொண்ணை கொடுக்க வேற.
எங்க எனக்கு என்னன்னு தெரியலங்க. நானும் போய் பேசி பேசி பார்த்தேன், மூஞ்சி கூட பார்க்கல பார்த்துக்குங்க. நம்ம இந்த நெட்டவள்ளியும் ஒத்தரசம் தான் கூட இருந்தாவியே, என்ன செஞ்சாலும் தெரியல. அவள்கிட்ட கேட்டாதாங்க தெரியும்.
ஆமாம் பட்டெடுக்க ஒன்றா தானே இருந்தியே.
எங்க பட்டு எடுக்க வரைக்கும் உண்ணாதாங்க இருந்தோம், நல்லா தான் இருந்தாவ. அப்புறம் ராணியும் மாப்பிளையும் தனியாக பேசட்டும்னு சொல்லி இந்த பில்லு போடுறதுக்கு அனுப்பிவிட்டேனா, அப்புறம் நாங்களும் எடுத்து வச்ச சேலைக்கு பிள்ளை போடலான்னு வந்துட்டோம். அப்புறம் அத்தையும் அவிய தான் இருந்தாவ. என்ன செஞ்சாவ என்ன பேசினாவும் தெரியல, ஒரே கோவமா போறாவிய.
சரி மாப்பிள்ளை போன் படும்போது கேட்க சொல்லுவோம்.
ஆ சரிங்க.
சரி நான் அப்போ போய் குளிச்சுட்டு முட்டை வாங்கிட்டு வரேன். காலையில் சாப்பிட்றதுக்கு என்ன வச்சு?
இது தோசை சுட்டு வச்சிருக்கேங்க.
இம்மா எனக்கு ஆறுன தோசை வேணாம், வந்ததுக்கப்புறம் சூடாக சுட்டுதா.
இங்க சுட்டாச்சுங்க, சுட்டு பாத்திரத்தில் போட்டு வச்சிருக்கேன். மறுபடியும் அந்த தோசை வீணா தானே போகும். இன்னைக்கு ஒரு நாள் ஆறுன தோசையை சாப்பிடுங்க, நானே சுட்டு தரேன் சூடா.
எம்மா எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு சுட்டு வச்ச?
சரிங்க, இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடுங்க.
ஆ சரி.
எம்மா ஒரு படியா வருது. இதுகளுக்கு சோறு பொங்கி வீட்டு வேலை பார்த்து வெளியில உள்ள வேலையிலையும் பார்த்து என்னம்மா ஒரு சிறையா கிடக்கு. ஒரு ரெஸ்ட்டுங்கிறது நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்க. வேலைக்கு போகிறவங்களுக்காவது இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவாக தான் இருக்குது. இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யார் லீவு தரா? எப்போ பார்த்தாலும் வேலையாக தான் கிடக்கு. ஒரு ஆள் ரெண்டு ஆளும் எவ்வளோ பேர் இருக்காவ, அவ்வளோ பேருக்கு சோத்தை பொங்கி கறியை பொங்கி துணியை துவைச்சி என்னம்னாலும் கொஞ்ச நேரம் படுக்க மாதிரி இருக்கா. இதுக்கே இப்படி இருக்கு. இந்த கல்யாண வேலையெல்லாம் தொடங்கிட்டா எப்படி இருக்குன்னு தெரிய மாட்டேங்கி. ராணி கல்யாணம் முடிஞ்சக்கப்புறம் தான் அப்பாடான்னு கொஞ்சம் மூச்சு விடுற மாதிரி இருக்கும்னு நினைக்கேன்.
இன்னைக்கு மோவன் வீட்டில் தான் இருக்கான். இன்னைக்கு அழுது நாடகம் போட்டு இன்னைக்கு அவளை கோர்த்து விடலை, என் பேரையே நான் மாற்றிக்கிடுதேன். கொஞ்ச நாளாக நான் மாமியாரா அவள் மாமியாராங்கிறதே எனக்கு தெரிய மாட்டேங்கி. என்ன பாடா படுத்திட்டாலே தான் இன்னைக்கு பாரிய நாடகத்தை. வார மாதிரி இருக்கு, வார மாதிரி இருக்கு, தொடங்குவோம். எனக்குன்னு கேட்க யார் இருக்கா இந்த வீட்டில்? நான் இப்படி ஒரு அனாதை கற்றை ஆயிட்டேனே. எனக்குன்னு ஒரு புருஷன் இருக்காரு, அவர் ஏதாவது கேட்காரா வைக்காரா? என் மவன் ஒருத்தன் இந்த வீட்டில் இருக்கேன்னு ஏதாவது கேட்கானா? எனக்கு எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துதாவ. எனக்குன்னு கேட்க ஒரு நாதி இல்லாமல் போயிட்டே. இது வேணா ஒரு பொம்பளை பிள்ளை பெற்று வச்சிருந்ததுன்னா என்ன இருந்தாலும் என்னை பார்த்துருக்கும்ல.
எம்மா ஏமா எதுக்குமே அப்படியே அழுதுட்டு கிடக்கிய? என்னாச்சுமா? எம்மா உங்ககிட்ட தாம்மா கேட்கேன், என்னம்மா சொல்லுங்கம்மா.
போ மக்களே, நான் யார்கிட்ட என்னத்தை போய் சொல்ல அழுக? எனக்கு இன்னும் கேட்க யார் மக்களே இருக்கா? நான் ஒரு பொட்டை பிள்ளை பெற்றிருந்தேன் என்னை எப்படி நான் பார்த்துருப்பா? எனக்கு ஒரு பொட்டை பிள்ளை இல்லாதனால தானே என்னை போட்டு இப்படி எல்லாம் பாடா படுத்துதாவ.
ஏம்மா உங்களுக்கு நான் என்ன குறை வச்சு உங்களை நல்லா தானே பாத்துக்கிடுவேன். உங்களை யாரு என்னம்மா சொன்னா சொல்லுங்கம்மா, நான் கேட்கேன். எதுக்குமா இப்படி அழுகுறிய? அப்பா எதுவும் சொன்னாலோ?
உங்க அப்பா எதுக்கு மக்களே என்ன சொல்ல போறாவ? அவங்க இருக்க இடம் கூட தெரிய மாட்டேங்கி.
வேற யாருமா உங்களை என்னம்மா சொன்னாவ?
வேண்டாம் மக்களே, என்னத்துக்கு
ஏம்மா சொல்லுங்கம்மா.
மக்களே? உன் பொண்டாட்டினே எப்படி நான் பாடாப்படுத்துதா தெரியுமா மக்களே? ஒரு நல்ல சோறு தண்ணி கூட போட மாட்டேங்க மக்களே. எல்லாரும் முன்னாடி என்னை மரியாதை இல்லாமல் ரொம்ப கேவலமா பேசுற மக்களே. நேற்று துணி கடைக்கு போன பார்த்துக்க, ஒரு ஓரமாக உட்காந்துருந்தேன். அங்கிட்டு போங்க இங்கிட்டு போங்கன்னு என்ன அலைய விட்டு கால் என்னமா வலிக்க தெரியுமா? காலையில இருந்துச்சு நிற்க கூட முடிய மாட்டேங்க. காலையில என்னையே சோறு பொங்க சொல்றா, என்னையே கறி வைக்க சொல்லுதா. இன்னும் தூங்கி எந்திரிச்சு கூட வரல மக்களே.
என்னதுமா சொல்லுதிய? இத்தனை நாள் ஏன்டையே சொல்லாம இருந்திய? இன்னைக்கு பாருங்க, அவளை சும்மா விட போறது இல்ல. நெட்டவள்ளி, ஏட்டி நெட்டவள்ளி,
ஆ வேலை செய்து வேலை செய்து.
ஏன் மலமாடு என்ன மட்டும் செஞ்சு கிடக்க உள்ளுக்குள்ள வாண்டிங்க, கூப்பிட்டது காதுல கேட்கலையோ? ஏன் நெட்டவள்ளி,
வயிற்ற பசிக்கு விடிஞ்சிட்டானு தெரியலையே. இந்நேரத்துலயே வயிற்ற பசிக்கு தூக்கத்தில் வேற. கிளவி சுவாத்த எதுவும் பொங்கி வச்சிருப்பாளா என்னன்னே தெரிய மாட்டேங்கி. நேற்று புசுப்பாக்கா வீட்டிலேருந்து கொண்டு வந்து சாம்பாரும் ரசமும் கிடந்துச்சு. அந்த அளவு சுவாறு வேற பொங்கியிருக்க என்னன்னு தெரியலையே. காலையிலேயே வயிற்ற பசிக்கு எம்மாடி. எம்மா என்னதான் வெக்கையாக இருந்தாலும் சூடாக இருந்தாலும் இந்த போர்வையை போட்டுக்கிட்டு படுத்தாதான் நல்லா உறக்கம் வருது. இந்த போர்வை இல்லைன்னா நமக்கு உறக்கமே வர மாட்டேங்கி.
ஏன் நெட்டவள்ளி, ஏன் நெட்டவள்ளி?
இந்த நெட்டமாமா எதுக்கு காலையில் நம்மளை தேடுதாவ? சரி வைத்தியம் பசிக்கு அடுப்பங்கரையில் எது இருக்கான்னு போய் தேடுவோம். போய் என்னன்னு கேட்போம். பல்லெல்லாம் பிறவு தேய்ப்போம். ஆடு மாடுன்னு பல்லா தேய்ச்சிட்டு கிடக்கு டெய்லியும். ஒரு நாள் பல்லு தேய்க்காம சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது. வயிற்று பசிக்கு முதல்ல சாப்பிட்டுக்கிட்டு அப்புறம் பல்ல தேய்ச்சிக்கிடுவோம்.
வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்து வாசலில் கோலமிட்டேன். முதல்ல இந்த ரூமுக்குள்ள ஒரு கண்ணாடியை மாட்டி வைக்கணும். எந்திரிச்சோடனே நம்ம மூஞ்சில முழிக்க மாதிரி. கண்ணாடி மாட்டி வைக்காம வெளியில போறக்குள்ள நாலு பேர் மூஞ்சியை பார்த்து நாலு விதமாக ஆயிடுது. நம்ம முகரையை பார்த்தா தான் நல்லா இருக்கும் நம்மளுக்கு. ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெக்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம். நெட்டமாமா எதுக்கு காலையில இப்படி அலறிட்டு கிடக்கிய? ஏன் அத்தை பட்டி என்னாச்சு? காலையில சோறு பொங்கும்போது மிளகா பொடி எல்லாம் மூஞ்சில பொட்டியலா? எதுக்கு இப்படி கண்ணுல இருந்து தண்ணியா கொட்டிட்டு கிடக்கு?
ஏட்டி
ஏங்க டீ தாங்க போட போறேன்.
இவ்வளவு நேரம் என்ன செஞ்சுட்டு இருந்த?
ஏங்க உறங்கிட்டு இருந்தேங்க. இப்போதாங்க உங்க சத்தம் கேட்டு எந்திரிச்சு வரேன். வயிற்று வேற ஒரு மாதிரி அந்த அளவு பசிச்சா அதான் சாப்பிடுவோன்னு எந்திரிச்சு வந்தேன். ஏங்க?
எங்க அம்மா எதுக்கு அழுதாவன்னு தெரியுமா?
ஐயய்யா அழுகுதாவளா? நான் ஏதோ கண்ணுல மிளகா பொடி எதுவும் போட்டுட்டாவளோன்னு நினைச்சேன். ஏங்க உங்க அம்மா என்ன சொன்னீங்க? எதுக்கு அழுதாவ?
ஏன்டி ஒன்னாலதாண்டி அழுதுட்டு கிடக்காவ? அவில நீ மதிக்கவே மாட்டேங்க, மரியாதை இல்லாம பேசியா, என்னம்டி செஞ்சுட்டு கிடக்க?
ஐயய்யோ உங்ககிட்ட யாருங்க அப்படிலாம் சொன்னா? அத்தையே மதிக்காம நான் இருப்பேனாங்க? அவங்க எனக்கு கண் கண்ட தெய்வமுங்க.
ஏட்டி எப்படி அழுதாவன்னு பாத்தியா? போய் பக்கத்துல இருந்து சமாதானப்படுத்து.
ஆ இப்போ போறேங்க.
ஏம்மா தள்ளி போமா, உன் முகத்தை தள்ளி இருந்தே பார்க்க முடியாது, இவ்வளோ கிட்டத்துல வாரா.
நெட்டவள்ளி கொஞ்சம் தள்ளி நில்லு. நெட்டவள்ளி
எங்க இது போதுமாங்க?
என்ன நெட்டவள்ளி பக்கத்துல போ. நெட்டவள்ளி
ஆ சரிங்க. எத்தை
ஏம்மா தூர போமா அந்தால.
நெட்டவள்ளி யான் நெட்டவள்ளி
என்னங்க பக்கத்துல வந்தா பக்கத்துல வரேங்க அவ, தூரத்துல போனா தூரத்துல போறேங்க அவ, என்னங்க செய்ய?
இங்க வந்து நில்லுமா தாயி.
ஆ சரிங்க. ஏன் தே ஏன் தே என்னாச்சு சொல்லுங்க தே.
ஏம்மா போமா போ, உன்கிட்ட போய் மதிப்பு கேட்ட பத்தியா? என்ன செருப்பா கொண்டியே அடிக்கணும். பக்கத்துல வராளாம் பக்கத்துல, என் பக்கத்துலயே வர வேண்டாம், ஒன்றும் வர வேண்டாம். உன்ட்ட மரியாதை கேட்டதுக்கு உன் காலில் கிடக்க செருப்பு கழட்டி அடி என்ன.
இது யாம் தே இப்படி சொல்லுதிய? ஒரு விளையாட்டுக்கு தானே தே செஞ்சேன், அதுக்கு போய் செருப்பு கழட்டி அடிக்க சொல்லுதிய. உங்களை இவ்வளோ பெரிய மனுஷியை செருப்பு கழட்டி அடிச்சா நல்லாவா இருக்கும்? வேணா வெளியில கம்பு கிடக்குதே, எடுத்துட்டு வந்து அடிக்கட்டா?
நெட்டவள்ளி
ஏங்க சொல்லுங்கங்க.
ஏன் நெட்டவள்ளி இப்படி செய்த?
ஏங்க அவிய தாங்க சொன்னாங்க காலில் கிடக்க செருப்பு கழட்டி அடிக்க சொல்லி. செருப்பு கொண்டு அடிச்சா நல்லாவாங்க இருக்கும். அதான் வாசல்ல கிடக்க கம்பை கொண்டு வந்து அடிக்கேன்னே.
சீ, இவகிட்ட போய் மரியாதை கேட்ட மாதிரி மரியாதை என்ன கம்பால தான் அடிக்கணும். என்னமோ பண்ணி தொலைங்க.
எத்தே வாங்கத்தே மரியாதை தாரேன். என்னங்க இப்படி பொசுக்குன்னு கோச்சிட்டு போறாவிய?
தூர போ நெட்டவள்ளி. என்னைக்குதான் இவெல்லாம் திருந்துவாளோ?
இந்த வீட்டில் என்ன நடக்கு? கிழவிக்கு இன்னைக்கு சத்தம் கூடுதலா இருக்கு. மொபைங்காரன் என்னமோ துள்ளிட்டு வாராவ. என்ன நடக்கு? போகட்டும், நாளைக்கு வேலைக்கு போயிடுவாவில, தலையில கட்டி தொங்க விடுதேன். கிழவி சோகத்துல எதுவும் சோறு கீறு ஆக்காம போயிட போறா. வயிற்று வேற பசிக்கு, போய் பார்ப்போம் சோறாக்கி வச்சிருக்கா என்ன பண்ணி வச்சிருக்குன்னு.
மாமனே உன்னை காங்காம மத்தியில் சோறு உங்காம பாவினா பருத்தி நாரா போனேனே. காகந்தா கத்தி போனாலும் கதவுதான் சத்தம் போட்டாலும் ஓ முகம் பார்க்க ஓடி வந்தேனே. ஒத்தையில் ஓடக்கரையோரம் கத்தியே ஓ பேர் சொன்னேனே. ஒத்தையில் ஓடு ரயிலோரம் கத்தியே ஓ பேர் சொன்னேனே.
என்ன ராணியத்தை பாட்டெல்லாம் பலமா இருக்கு, மாமாவை நினைச்சு ஒரே ரொமான்ஸோ?
எட்டி போ ஆட்டி.
ஏ அத்தை உண்மையை சொல்லுங்க, அங்க பில்லு போடுற இடத்துல ரெண்டு பேரும் என்ன குசு குசுன்னு பேசிட்டு இருந்தியே?
எட்டி போ, அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ஏத்தை சொல்லுங்க தே, நான் தானே கேட்கேன்.
எட்டி அதெல்லாம் ரகசியம், அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு உங்க மாமா சொல்லியிருக்காவ.
பாத்தியெல்லாம் இப்ப வந்தவங்களுக்காக எங்களையவே மறந்துட்டியே.
இப்போ வந்தவியலா? நாளைக்கு என் கூட அவிய தானே இருக்க போறாவ.
எம்மாடியோ, இது எப்பல இருந்து? நடக்கட்டும் நடக்கட்டும்.
போம்டி என்னம்னாலும் சொல்லி கிண்டல் அடிச்சிட்டு இருக்காம. எட்டி இந்த மாடிக்கியரு பேடிக்கியர்லாம் சொல்லுவாமலடி.
ஏ ராணியத்தை, அது மெடிக்யூர் பெடிக்யூர் இந்த கைக்கும் காலுக்கும் செய்தது எதுக்கு?
எதுக்கா? ஏன்டி கல்யாணம் பண்ணல அதெல்லாம் செஞ்சுட்டு பளபளன்னு இருக்க வேண்டாமா? அதுக்கு தான்.
இது ராணியத்தையா பேசுறது?
ஏன்டி எனக்கு எல்லா ஆசையும் இருக்க தானே செய்யும்.
போவோமா போவோம், கல்யாணத்துக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி போவோம்.
இந்த கைக்கும் காலுக்கும் அதெல்லாம் செஞ்சுக்கிடணும். அப்புறம் மூஞ்சிக்கு பேசியல் போடணும், முடியை வெட்டிக்கிடணும், இந்த புருவம்லாம் எடுக்கணும் டி. அப்புறம் இந்த ஃபேஷியல்லாம் சொல்லுவாங்கல்ல அதெல்லாம் செய்யணும் டி. ஒரு வாட்டி தானே இதெல்லாம் நடக்கும். அப்புறம் இந்த மெகந்திக்கு ஆளை புக் பண்ணணும் பார்த்துக்க.
நடக்கட்டும் நடக்கட்டும், உங்களோட சேர்ந்து எங்களுக்கும் சலுகையில் ஏதாவது கிடைக்கும்ல ஆஃபர்ல.
ஆ போட்டுக்கிடலாம் போட்டுக்கிடலாம்.
எம்மாடியோ, இது ராணியத்தைனாவே எனக்கு சந்தேகமா இருக்கு. அம்மா ஏதோ போனே அப்படி இப்படின்னு ஏதோ குசு குசுன்னு பேச்சு அந்த மாதிரிலாம் இருக்கு.
ஃபோனா
ஆமா மாமா ஏதோ சீக்கிரட்டா வாங்கி தரேன் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி கேட்கா பாரு. ஏன்டி வாங்கி தந்தாவட்டி நான் வாங்கலை.
ஏன் இந்த காலத்துல இப்படி இருக்கிய?
ஏட்டி வீட்டில் பெரியவ ஏதாவது நினைப்பாவலாட்டி அதான்டி வாங்கலை.
போங்கத்தே.